அனைவருக்கும் இனிய ஆரோக்கிய வணக்கம். கொழுப்பு நீக்கி பானம் ஹாப்பி பீட் இஞ்சி பூண்டு எலுமிச்சை ஆப்பிள் வினிகர் தேன் அப்படிங்கிற ஒரு இயற்கை பொருட்களால் கொண்டு செய்யப்பட்ட ஒரு பானம், பக்க விளைவு இல்லாதது. இதை நம்ம ரெகுலராக எடுத்துக்கிறது மூலிமா என்னென்ன நன்மைகள் கிடைக்குது, இது யாரெல்லாம் சாப்பிட்லாம், எப்பெல்லாம் சாப்பிட்லாம், எவ்வளோ காலம் சாப்பிட்லாம் அப்படிங்கிற ஒரு குறிப்பு தான் இந்த வீடியோவில். இதை பற்றி தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் வந்து எப்படி வாங்கலாம்னு சொல்லிட்டு கேட்டுட்டு நீங்கள் ஜிபே மூலியமோ வெப்சைட் மூலியமாவும் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு தகவல் வேணும் அப்படின்னு தெரிஞ்சிங்கன்னா இதை முழுசாக நீங்கள் பாருங்கள். நம்மளோட அன்றாட வாழ்க்கை முறையில் பிரதானமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா உணவு தான். இந்த உணவு நம்ம சரிவிகிதத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம நோய்கள் அண்டாது. நம்ம டாக்டர்கிட்ட போகணும் அப்படின்னாலே டாக்டர் சொல்கிற விஷயம் என்னென்னா நல்லா சாப்பிடுங்கன்னு தான் சொல்கிறாங்க. அவங்க கொடுக்குற மருந்து மாத்திரைகள் வேலை செய்யணும்னா கூட நம்ம சாப்பிட்ற உணவு பார்த்தீங்கன்னா நல்ல முறையில் ஆரோக்கியமாக இருந்தது அப்படின்னா மருந்து மாத்திரைகள் கூட வேலை செய்யும். ஸோ இப்போ பேசிக்காக இருக்கிறது பார்த்தீங்கன்னா உணவு. இந்த உணவை நம்ம சரிவிகிதத்தில் எடுத்து நம்ம சாப்பிட ஆரம்பித்தோம்னாலே நோய்கள் பாதி அண்டாது. ஓகே, ஆல்ரெடி வந்துருச்சு எனக்கு, இந்த வந்த பிரச்சனையை நான் என்ன தீர்வு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பெரும்பாலான மக்கள் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணதில் ஒன்றா கொழுப்பு இருக்கலாம், இல்லை அப்படின்னா அதிக உடல் பருமனால நீங்கள் வந்திருக்கலாம், இல்லை வாயு தொந்தரவு, அஜீரண கோளாறு, இல்லை மலசிக்கல், எனக்கு வந்து vericose வெயின் இருக்குது, fatty liver, இந்த மாதிரி ப்ராப்ளம்க்கு நீங்கள் வந்திருக்கலாம். இது எல்லாத்துக்குமே இந்த கொழுப்பு நீக்கி பானம் எப்படி வந்து உபயோகம் ஆகுது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இல்லை பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொழுப்பு நீக்கி பானம் ஒரு பண்ணுற ஃபங்க்ஷன் எங்கே பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, எங்கே வேலை செய்யுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட டைஜஸ்டிவ் பார்ட்டெல்லாம் வேலை செய்யுது. நம்மளோட இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 முக்கியமான விஷயங்கள் சொல்லுவோம். நல்ல உணவை சாப்பிடணும், அந்த நல்ல உணவானது நல்ல முறையில் ஜீரணமாகணும், அந்த ஜீரணமான உணவு பார்த்தீங்க அப்படின்னா குடல் உறிஞ்சினால உரியப்படணும், அதை உரியப்பட்டு தேவையில்லாத கழிவுகள் நமக்கு வெளியில போகணும். இந்த 3 ஃபங்க்ஷன் கரெக்டாக நடந்ததுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஆரோக்கியமான ஒரு மனிதர் அர்த்தம். இந்த 3 ஃபங்க்ஷனில் ஏதோ ஒன்று மிஸ் ஆயிட்டு மற்ற ரெண்டும் நல்லா நடந்தாலும் நமக்கு பிரச்சனை தான். ஸோ மூணுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல முறையில் நமக்கு செயல்பாட்டில் இருக்கணும். இந்த செயல்பாட்டை அதிகரிக்கிற வேலை தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கொழுப்பு நீக்கி பானம் பண்ணுது. இதில் இருக்கிற மூலப்பொருட்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சதா இஞ்சி பூண்டு. இது அன்றாட நம்மளோட சமையல்ல நம்ம உபயோகப்படுத்துகிற ஒரு பொருள் தான். இதில் வந்து நம்ம வேற எந்த பொருளும் உபயோகப்படுத்தல, ப்ரிசர்வேட்டிவ் பண்ணுறதுக்காகவும் வேற எந்த பொருள் இல்லை. ஏன்னா இது எல்லாமே இயற்கையாக ஒரு ப்ரிசர்வேட்டிவ் ஒரு நிறைந்த ஒரு உணவு தான். தேனில் வந்து எந்த பொருள் கலந்தாலும் அதை கெட வைக்காது. அதே போல் இஞ்சி, எலுமிச்சை, ஆப்பிள் இதில் வந்து எந்த பொருள் நம்ம வந்து கலந்தாலும் அதை கெட வைக்காது. அதனால இது இயற்கையான முறையில் செய்யப்பட்ட ஒரு பானம் தான். இதில் ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராக்ட் மட்டும் தான் நம்ம எடுத்து பண்ணியிருக்கோம். இதை சாப்பிட்றது மூலியமாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு டைஜஷன் பவர் நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். இப்போ வந்து எவ்வளோ நம்ம சாப்பிட்டாலும் சில பேர் சொல்லுவாங்க நான் ரொம்ப குறைவாக தான் சாப்பிட்றேன், இருந்தாலும் உடல் பருமன் அதிகமாகுது. சில பேர் சொல்லுவாங்க நான் ரொம்ப அதிகமாக சாப்பிட்றேன், பட் டைஜஷன் எனக்கு ஆகுது, ஆனாலும் எனக்கு வந்து உடல் பருமன் எனக்கு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட குடல் உறிஞ்சி அதை உறிஞ்சு நமக்கு நம்மளோட உடம்புக்கு தேவையான சக்திகளை கொடுக்குற ஒரு வேலையை வந்து நம்மளோட இந்த கொழுப்பு நீக்கி பானம் வந்து மிக சிறப்பாக பண்ணிட்டு இருக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா கொழுப்பாகட்டும், இல்லை வந்து உடல் பருமன் ஆகட்டும், இல்லை வேறு என்ன தொந்தரவு வந்தாலும் 6 மாதம் 2 வேளை கட்டாயமாக நம்ம எடுத்துக்கணும். 6 மாதம் 2 வேளை ஏன் கட்டாயமாக எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ நம்மளோட இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேஜிக் மாதிரி நடக்காது. நைட்டு போட்டு காலையில் வந்து மாத்திரை மருந்து சாப்பிட்ற மாதிரி இது வேலை செய்யாது. நம்மளோட உடலில் நம்மளோட மெட்டபாலிசம் ரேட்டையே வந்து இதை சேஞ்ச் பண்ணுற அளவுக்கு உள்ளே போய் நம்மளோட ஜீரணத்தன்மையை அதிகப்படுத்தணும். ஸோ மெட்டபாலிசம் நம்ம நிறைய பக்கம் நம்ம சொல்லுவோம். மெட்டபாலிசம் அப்படிங்கிறது நம்ம சாப்பிட்ற உணவு நமக்கு சக்தியாக மாறுறதுக்கு உண்டான ஒரு ப்ராசஸ் நடக்கிறது தான் மெட்டபாலிசம். அது வந்து ஒவ்வொருத்தரோட உடல்நிலைக்கு ஏற்றவாறு நமக்கு மாறும். ஹைட்டு, வெயிட்டு, ஏஜ், ஜெண்டர் பிரகாரம் அது ஒவ்வொருத்தரோட இதுக்கும் மாறுபட்டு இருக்கும். ஸோ நம்மளோட ரிசல்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 3லேருந்து 6 மாதம் ஒருத்தருக்கு வந்து ஒரு உணவை நம்ம எடுக்கிறது மூலியமா, அதாவது இந்த கொழுப்பு நீக்கி பானம் எடுக்கிறது மூலியமா நீங்கள் எதுக்காக இங்கே வந்திருக்கீங்களோ அந்த சொல்யூஷன் கிளியர் ஆகும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா உடல் பருமன் அப்படின்னா 2 வேளையும் நம்ம எடுத்துக்க சொல்கிறோம். கூட நம்ம வந்து வாய்ப்பு இருந்தது அப்படின்னா நம்மளோட நுணா பானம், அதாவது மஞ்சனத்தி பழம் சொல்லுவாங்க, லைஃப் ப்ளஸ் நம்மக்கிட்ட இருக்கு. அந்த பானம் சேர்த்து எடுக்கிறது மூலியமாக பார்த்தீங்கன்னா குயிக்காக ரிசல்ட் கிடைக்கிற மாதிரி நம்ம மக்கள் நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை எனக்கு ஒரு 3லேருந்து 5 கிலோ வரைக்கும் வெயிட் குறைச்சா போதும் அப்படின்னா அந்த ஹாப்பி பீட் கொழுப்பு நீக்கி பானமே போதுமானதாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் இரவு எப்படி சாப்பிடணும், எவ்வளோ சாப்பிடணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து நாங்கள் அந்த குறிப்பில் வந்து உங்களோட இதில் பாக்ஸ்லேயே வச்சு அனுப்பிச்சுட்ருவோம். ஸோ அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக நீங்கள் கால் பண்ண வேண்டியதில்லை. ஸோ அந்த குறிப்பு நாங்களே நாங்கள் அனுப்பிச்சுட்ருவோம். நீங்கள் வெப்சைட் மூலியமாகவும் ஆர்டர் போடலாம், இல்லை ஜிபே கட்டியும் ஆர்டர் போடலாம். வெப்சைட் அப்படிங்கிறது www.marabuherbals.com அப்படிங்கிற வெப்சைட்டில் ஃபஸ்ட்டு ப்ராடக்டே அதே தான் இருக்குது. ஸோ 3 ஸ்டெப்பு தான். ப்ராடக்ட்டை செலக்ட் பண்ணுறீங்க, அதை வந்து ஆட் டு கார்ட் கொடுக்குறீங்க, தென் அதுக்கப்புறம் பை now கொடுக்குறீங்க, அதில் வந்து உங்களோட அட்ரஸை டைப் பண்ணுறீங்க. பேமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஜிபே மூலிமா, ஃபோன்பே மூலிமா, பேடிஎம் மூலிமா, கார்டு இல்லை வந்து அக்கௌண்ட்டு மூலம் எதில் வேணாலும் நீங்கள் அதில் ஈஸியாக பே பண்ணிக்கலாம். பே பண்ண அடுத்த செகண்டே உங்களோட வாட்ஸ்அப்பில் அதுக்கு உண்டான ப்ராசஸிங் மெசேஜ்னு உங்களுக்கு வந்துடும். ஸோ அதிலிருந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் நாங்கள் இங்கேருந்து அனுப்புவோம், 3வது நாள் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். ஸோ இதில் ஜிபேயில் பணம் கட்டினீங்கன்னா 9150504235 அப்படிங்கிற வாட்ஸ்அப் ஜிபே நம்பருக்கு பணம் கட்டிட்டு 9789793718 அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு, அது எல்லாமே இந்த ஸ்க்ராலில் இருக்கும், நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதில் வந்து நீங்கள் அனுப்பிச்சிச்சிங்க அப்படின்னா நாங்கள் மேனுவலாக டைப் பண்ணி உங்களுக்கு நீங்கள் அனுப்பிச்ச அடுத்த நாள் வந்து நாங்கள் இங்கேருந்து நாங்கள் அனுப்புவோம். அதுலேருந்து 3வது நாள் கிடைக்கும். ஸோ இதுதான் ப்ராசஸ்ஸு. கடந்த 6 வருஷமாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நிறைய மக்கள் இதை பயன்படுத்தி தானும் உபயோகித்து மக்கள் எல்லாத்துக்கும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் நிறைய பேர் இங்கே வந்து நீங்கள் இது என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஃபேஸ்புக் விளம்பரம் தாண்டி இதை வந்து ஒரு மக்கள்கிட்ட வந்து ஒரு நம்பகத்தன்மையாக நம்மளோட மரபு இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஸோ தொடர்ந்து பயணம் பண்ணுறது உங்களோட சப்போர்ட் இருக்கங்காட்டி தான் நாங்கள் இவ்வளோ தூரம் நம்ம வந்துட்டு இருக்கோம். இன்னும் நிறைய பேருக்கு இது போய் சேரணும். ஏன்னா இது வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு உணவை நம்ம வந்து உட்கொள்றது மூலியமா நமக்கு நம்மளோட உடல் உறிஞ்சி நல்லா வேலை செஞ்சு நம்ம உடல் பருமன் ஆகட்டும் இல்லை கெட்ட கொழுப்பாகட்டும் எதுவாக இருந்தாலும் வந்து நம்ம ஒரு சின்ன ஒரு நம்ம வீட்டு ஒரு ஒரு இது மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணி இதை சாப்பிட்ருக்கிறோம். ஸோ நிறைய பேர் வீட்லேயே வந்து இதை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. செய்ய முடியாதவங்க நம்மக்கிட்ட நம்ம வாங்கி சாப்பிட்ருக்காங்க.
ஸோ நீங்களும் வந்து இதை வாங்கி ஒரு 6 மாத காலம் தொடர்ந்து சாப்பிடுங்க. அதில் மாற்றம் பாருங்கள். நிச்சயமாக நல்ல மாற்றமாக இருக்கும். மக்களுக்கும் நீங்களும் சொல்லுவீங்க. நன்றி, வணக்கம்.